அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் வாழ்க்கையில் தப்பான வழியில் போகிறான்னு வச்சுங்களேன், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது தவறு தவறு தான். இவர் செய்தால்தான் சரி, இவர் செய்தால் தவறு என்று நாம் பிரித்து பார்க்கக்கூடாது. இதையே தான் பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒழுக்கம் என்பது சமுதாயத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே தன்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார். யாராவது இன்னொருத்தருக்கு ஆலோசனை சொல்கிறான்னு வச்சுங்களேன், அவங்கள கேட்பாங்க, முதல்ல நீ அந்த ஆலோசனையை நடைமுறைப்படுத்தினியா, உன் மனசை தொட்டு பாரு, நீ அதை கடைப்பிடிச்சினாதான் மற்றவங்க நீ அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே தான் புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போரில் 1000 பேரை வெல்வதை காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது அப்படின்னு சொல்லியிருக்கார். சில நேரத்தில் மனிதர்கள் என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனசார அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்களுடைய சூழ்நிலை அவங்கள அந்த மாதிரி சொல்ல வைக்கும். இதையே தான் ஓசோ என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதன் யாரும் சாக விரும்புவதில்லை, தற்கொலை செய்து கொள்பவர்கள் கூட வாழ்வுக்கு எதிரானவர்கள் அல்ல, அடுத்த பிறவியிலாவது நன்றாக இருக்கலாம் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். மழை காலத்தில் வானத்தில் வானவில் தெரியும். நம்ம வானவில்லை பார்த்த உடனே அடுத்தவர்கிட்ட சொல்லுவோம், அங்கே பார் வானவில்னு சொல்லுவோம். அவங்க பார்த்து சில வினாடியில் அது மறைந்து போகும். இதையே தான் சாக்ரடீஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அழகுக்கு ஆயுள் மிக குறைவு என்று சொல்லியிருக்கிறார். நம்ம வாழை மரம் பார்த்துருக்கோம். வாழை மரத்திலிருந்து எல்லாவற்றையும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். வாழைப்பூ, வாழை இலை, வாழை தண்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம உபயோகப்படுத்தியிருக்கோம். அந்த மரம் பட்டு போகும்போது அது அழிஞ்சு போச்சோன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கும் போது அது கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு கன்று வரும். அதனால் அழிஞ்சிச்சுன்னு நினச்சாலும் இன்னொரு கன்றால் நமக்கு அது எல்லாவற்றையும் கொடுக்கும். இதையே தான் சேகுவேரா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சாகடிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் தோற்கடிக்கப்படமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு வீட்டில் அப்பா அம்மா குழந்தைலாம் இருக்கிறாங்க. எல்லா வீட்லேயும் குழந்தைங்க அவங்க அப்பா அம்மாவை பார்த்து தான் அவங்க கற்றுக்கிறாங்க. அதனால் அப்பா அம்மா குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நல்ல பழக்கங்களை சொல்லித்தரணும். அப்போ தான் அவங்க பெரியவங்களானாங்கன்னா அதே மாதிரி அவங்க அதை கடைபிடிப்பாங்க. இதையே தான் மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்தில் உண்மையான அமைதி நிலவ வேண்டும் என்று நினைத்தால் அதனை குழந்தைகளிடம் இருந்து தொடங்க வேண்டும் சொல்லியிருக்கார்.
நம்ம ஒரு வேலையை தொடங்கும் போது நம்பிக்கையோடு தொடங்கணும். அப்படி நம்பிக்கையோடு தொடங்கினா யாருக்காகவும் எதற்காகவும் நம்ம பயப்படவே தேவையில்லை. இதே தான் அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்கார்னா, நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவது இல்லை என்று சொல்லியிருக்கார். நம்ம வெற்றி கனியை அடைஞ்ச உடனே எல்லோரும் சந்தோஷப்படுவோம். ஆனால் தோல்வி அடைஞ்ச உடனே வருத்தப்படுவோம். அது இருக்கவே கூடாது. தோல்வி அடையும் போது ஏன் நம்ம தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், அடுத்த வெற்றிக்கனி அடைவது மிகவும் சுலபம். இதையே தான் ஹிட்லர் என்ன சொல்லியிருக்கார்னா, வெற்றி பெறுவது எப்படி என்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார், இலகுவில் வெற்றி பெறுவாய் என்று கூறியிருக்கிறார். நம்ம யாராவது பார்த்து என்ன படிக்க போகிற, என்ன ஆக போகிற அப்படின்னு கேட்டேன்னு வச்சுங்களேன், நல்லா படிச்சுட்டு நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம படிக்கிற கல்வி சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய அறிவை வளர்க்கறதுக்கு தான். ஏன்னா நீங்கள் படிச்சிங்கன்னா எக்காலத்துக்கும் அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இதையே தான் பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கல்வியினுடைய குறிக்கோள் என்பது பணம் சம்பாதிப்பது மாத்திரம் என்று நினைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கார்.